அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல நாம் எல்லோரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த விருப்பன் திருநாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஸ்ரீரங்கம் சித்திரை தேர் திருநாள் பற்றின தகவல்களை இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் எட்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை இந்த Chithirai thiruvila நடைபெற உள்ளது. சித்திரை பதினைந்தாம் தேதி இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஆறு பதினைந்து மணிக்குள் மேஷ லக்னத்தில் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து தினமும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா வர இருக்கிறார். சித்திரை பதினெட்டு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமையன்று மாலை கருட வாகனம். சித்திரை இருபத்து ஒன்று நான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமையன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் ஸ்ரீ நம்பெருமாள் கண்ணாடி அறையிலிருந்து திருச்சிவிகையில் புறப்பட்டு நெல்லளவு கண்டருளி சித்திரை வீதிகள் வலம் வந்து ஆழ்வான் திருச்சுற்று வழியாக தாயார் சந்நிதி சேர்கிறார். சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று இரவு சுமார் ஒன்பது மணிக்கு மேல் தங்க குதிரை வாகனத்தில் சித்திரை வீதிகள் வலம் வந்து வையாளி கண்டருளி கண்ணாடி அறை சேர்கிறார். சித்திரை மாதம் இருபத்து மூன்றாம் தேதி ஆறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமையன்று காலை ஐந்து பதினைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் மேஷ லக்னத்தில் திருத்தேருக்கு சுவாமி எழுந்தருளுகிறார். காலை ஆறு மணிக்கு திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. சித்திரை இருபத்து நான்கு ஏழு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று சப்தாவரணம். சித்திரை இருபத்து ஐந்தாம் தேதி எட்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமையன்று ஆளும் பல்லக்கு. இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் ஏழு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முடிய விஸ்வரூப சேவை கிடையாது என்று சொல்லப்பட்டுள்ளது. ஸ்ரீரங்கம் சித்திரை தேர் திருநாளுக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மிகவும் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு நம்பெருமாளின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.